அனுதினமும் சிலுவையை சுமப்போம்.
நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்காதே, அதை புசிக்கும் நாளில் நீ சாவாய் என்று சொல்லி தேவன் சொல்லியிருந்தார். ஆனால் ஆதாமோ தேவனுடைய வாயிலிருந்து வெளிப்பட்டு வந்த அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாமல் போனான். அவன் கீழ்ப்படியாமல் போனதன் நிமித்தம் முழு மனுஷகுலமும் சதா காலத்துக்கும் அந்த தாக்கத்தை பெற்றுக்கொண்டது. ஆதாமினுடைய வீழ்ச்சி முழு மனுஷ குலத்தையும் சதா காலத்துக்கும் தாக்கினது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் செய்த ஒரே ஒரு குற்றம் முழு மனித குலத்துக்கும் ஆவிக்குரிய மரணத்தையும் சரீர மரணத்தையும் ஏற்படுத்தியது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
The Crossway Ministries presents அனுதினமும் சிலுவையை சுமப்போம். Every day at six thirty p m. Don't miss it on Jebam T V.